நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணைப்படி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் எல்லாமே வெளிப்படையாக அரசியல் பேசாமல் மறைமுகமாக அரசியல் பேசினார்கள் அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேசும்போது வந்து ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யான் அவர்கள் வந்து வந்திருந்தார். அவருடைய பேச்சு, அவர் வந்து அந்த தெலுங்கு கலந்த அந்த தமிழில் வந்து அவர் பேசினார். ஸோ அவர் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சுமார் ஒரு 60 ஆண்டுகள், சுமார் ஒரு 60 ஆண்டுகள் வந்து அதாவது மாலிக் கபூரினுடைய ஆட்சி காலத்தில், சுல்தான்களினுடைய ஆட்சி காலத்தில் விளக்குகள் ஏற்றப்படாமல், பூஜைகள் எதுவும் நடத்தப்படாமல் கோவிலானது பூட்டி இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஒரு வரலாற்று பதிவு அவர் வந்து பதிய வைத்தார். அதாவது இந்த அரசியல் தலைவர்கள்லாம் பேசுவதற்கு தயங்கிய விஷயங்களை அவர் வெளிப்படையாக பேசினார். அதாவது என்ன என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன விஷயத்துல வந்து இந்த இந்துத்துவா கருத்துக்களை அவர் வந்து வலுவாக அவர் வந்து பேசினார். ஆனால் அரசியல் கட்சிகள் வந்து வெளிப்படையாக பேச மாட்டார்கள். இது மாதிரி வந்து ஒரு அந்த மத சார்புடைய நபர்களை பேச வைத்து அவர்களுடன் இணைத்துக் கொள்வார்கள். ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா திரு பவன் கல்யான் அவர்கள் வந்து வெளிப்படையாக பேசினார். என்ன சொன்னாருன்னா, உலகத்துல வந்து இஸ்லாமியர்களுடைய அந்த மக்களுடைய சதவீதம் அதிகம், அதுக்கடுத்து கிறிஸ்துவருடைய எண்ணிக்கை அதிகம், அதுல இந்துக்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சொற்பமாக, மிகவும் குறைவாக இருக்கிறது. அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறது. இந்தியா மற்றும் நேபாளம் இந்த இரண்டு நாடுகளில் தான் இந்துக்களினுடைய அந்த டென்ஸ் அப்படின்றது இருக்குது அப்படின்றது சொன்னாரு. ரெண்டாவது, நம்ம இந்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியில சொல்வதற்கே என்ன அந்த செக்யூரலிசம் அப்படின்ற வேர்டு வந்து நமக்கு வந்து தடையாக இருக்கிறது. நம்மை பற்றி பேசுவதற்கு, நம்மை பற்றி நம்முடைய அந்த பிலாசபியை நம்ம வந்து ஃபாலோ பண்றதுக்கோ, நம்முடைய அந்த விஷயங்களை வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் இதில் செய்வதற்கு எல்லாமே நமக்கு வந்து ஒரு மிக தடையாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த செக்யூரலிசம். இந்த செக்யூரலிசம் அப்படின்ற வேர்டு வந்து கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்கு தான் வந்து அது பாதுகாப்பாக இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து அவர் வந்து வெளிப்படையாகவே ஓப்பனாகவே அவர் வந்து சொன்னார். நாம் வந்து இந்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்வதற்கு அதை